naam tamilar கட்சி இன்னைக்கு முன்னெடுத்த ஒரு போராட்டம் தடுக்கப்பட்டிருக்கிறது. காவல்துறையார் அனுமதி இல்லை, மறுக்கப்பட்டிருக்கிறது. வடலூர் வள்ளலார்
ஐயா பெ மணியரசன் அவர்கள் அந்த வள்ளலார் பெருவெளியில் கட்டப்படுகிற கட்டடத்துக்கு எதிராக ஒரு 3 கட்ட போராட்டத்தை நடத்தியிருக்காங்க. ஆகவே அப்ப அண்ணன் Seeman அவர்கள் அங்க போய் அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, அவர் வந்து கடைசியா சொல்ற ஒரு செய்தி என்னவா இருக்கும் அப்படின்னா, நான் சொல்றேன் இந்த இது வந்து வேண்டாம் அப்படின்னு நான் சொல்றேன், இதை மீறி நீ கட்டுன அப்படின்னு சொன்னா இந்த டோல்கேட் எல்லாம் நிறுத்தி வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஐயா மதிப்புக்குரிய மணியரசன் அவர்களை அவர் வீட்டிலேயே வந்து முடக்கி வச்சிருக்காங்க. சரி, இதெல்லாம் ஏன் செய்யறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, திமுக என்ன நினைக்குதுன்னா, Stalin அவர்களோட திமுகவினுடைய எரா வந்து முடிய போகுது. தமிழர்களினுடைய அற சிந்தனையை, ஆன்மீக சிந்தனையை மீட்டுருவாக்கம் செய்ய வேண்டும் என்கிற தத்துவத்தில் ஆரம்பிக்கப்பட்டதுதான். அதனாலதான்
இல்லை, இப்போ அதுதான் கேள்வி என்னன்னா, பிரச்சனை எல்லாமே ஓகே சரி, போராட்டம் நடத்துறதுல என்ன வந்துடுது? இப்போ மற்றவங்களாம் நிறைய போராட்டங்கள் நடத்தியிருக்கிறாங்க. naam tamilar கட்சி Seeman அங்கே போராடுறப்போ ஏன் அவ்வளோ பதட்டம் வரணுன்ற கேள்வி இருக்குது.
ஏன்னா Seeman பின்னாடி மக்கள் நிக்கிறாங்கண்ணே. தமிழ் மக்கள் 50,000க்கும் மேற்பட்டவர்கள் இன்னைக்கு வடலூர்ல இந்த போராட்டத்துல இன்னைக்கு வந்து கலந்துகிட்டு இருந்திருப்பாங்க.
ம் ம்
ஏன்னா naam tamilar கட்சி மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் இன்னைக்கு திரண்டு நிற்பதாக அங்க இருந்துச்சுங்க. அண்ணனை கடுமையா விமர்சித்து அவர் கைது செய்யப்பட்ட போது அண்ணன் அவருக்காக குரல் கொடுத்தார். இதே சவுக்கு சங்கர் மிக ஏளனமா அண்ணன் செந்தமிழன் சீமானை கடுமையா விமர்சித்த போதும் இந்த திராவிட அரசு செய்கிற ஒரு அசிங்கமான ஒரு செயல்பாடு. சவுக்கு சங்கர் தப்பா முடிவு பண்ணாரு, தப்பா பேசினாருன்னா அவரை கைது பண்ணி நீங்க உள்ள வைங்க, அவர் மேல சட்டப்படியான நடவடிக்கை எடுங்க, 5 பிரிவுல போடுங்க, 10 பிரிவுல போடுங்க.
Raavanaa பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் Raavanaa நல விரும்பிகளுக்கு வணக்கம். நான் தமிழ் கட்சியினுடைய நிர்வாகி இயக்குனர் மு. கலைஞர் நம்மோடு இருக்கின்றார். வணக்கம்
அண்ணா வணக்கம்.
ஒன்று ரெண்டு சம்பவங்கள் நடக்குது. முதல்ல ஒன்று நம்ம வந்து பேசிடுவோம். naam tamilar கட்சி இன்னைக்கு முன்னெடுத்த ஒரு போராட்டம் தடுக்கப்பட்டிருக்கிறது. காவல்துறையார் அனுமதி இல்லை, மறுக்கப்பட்டிருக்கிறது. வடலூர் வள்ளலார் பெருவெளியில் அரசு கொண்டு வந்திருக்கிற திட்டங்கள், அந்த கட்டடம் கட்டும் வேலையை வந்து தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதற்கான ஒரு ஜனநாயக ரீதியான போராட்டம்.
Seeman அவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது, நீங்கள் வராதீங்க, அனுமதி இல்லை அப்படின்னு. நிர்வாகிகளுக்கு அந்த மாதிரி தடையை மீறினால் கைது செய்வாங்க. பெ. மணியரசன் அவர்கள் முடக்கப்பட்டிருக்கிறார். அவர் பத்திரிகையாளர் சந்திச்சுட்டு இருக்கிறார். இந்த பரபரப்பு வந்து ஏன் நடக்கணும்? ஒரு போராட்டத்துக்கு அனுமதிச்சுட்டு போகிறதுல என்ன இருக்குது என்ற கேள்வி யதார்த்தமாக இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதில்?
இல்லை, அது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா,
ம்
திமுக அரசு ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த உடனே கடலுக்கு நடுவில் நாங்கள் வந்து ஒரு பேனா சிலை வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சாங்க.
ம் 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 ம்
அது எங்கள் அரசினுடைய கொள்கை முடிவு.
ம்
கலைஞர் மு. கருணாநிதி அவர்களுடைய நினைவாக நாங்கள் ஒரு பேனா சிலை வைக்கிறோம்னு சொன்னாங்க.
ம் ம்
அது சுற்றுச்சூழலுக்கு எதிரானது, கடலில் வாழுகிற உயிரினங்களுக்கு பல்வேறு பாதிப்புகளை அது ஏற்படுத்தும், மீனவர்களினுடைய வாழ்வாதாரத்தை அது பாதிக்கும் அப்படின்னு சொல்லி கடுமையான தரவுகளோடு அண்ணன் செந்தமிழன் Seeman அவர்கள் போய் அதற்கு எதிராக வந்து பேசி, அங்கே வந்து திமுக குண்டர்கள் அராஜகமான முறையில் அங்கே நடந்து கொண்டிருந்த போது, நீ வைக்கிறதுனா வையி, நான் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தேன்னா அதை உடைப்பேன் அப்படின்னு பகிரங்கமாக அறிவிச்சார்.
ம் ம்
அதுக்கப்புறம் தான் அது வந்து தடுத்து நிறுத்தப்பட்டுச்சு. அந்த வைக்கிறதுங்கிற முடிவை மறு ஆய்வு செய்து அதை நிறுத்திட்டாங்க. அதே போல அண்ணன் Seeman அவர்கள் அந்த வள்ளலார் பெருவெளியா இருக்கிற அந்த இடத்துல லட்சக்கணக்கான மக்கள் கூடி வள்ளலாரை வழிபடுகிற அந்த இடத்துல
ம்
நீங்க வந்து 100 கோடி ரூபாயில நான் ஒரு கட்டடத்தை கட்டுறேன் அப்படின்னு சொல்றத அங்கே அந்த வள்ளலாரினுடைய நலம் விரும்பிகள், வள்ளலாரினுடைய பக்தர்கள் அதை வந்து விரும்பலை அப்படிங்கிறதை உணர்ந்து அதற்கு எதிரான ஒரு போராட்டத்தை அண்ணன் வந்து முன்னெடுக்கிறாங்க.
ம் ம்
ஐயா பெ. மணியரசன் அவர்கள் அந்த வள்ளலார் பெருவெளியில் கட்டப்படுகிற கட்டடத்துக்கு எதிராக ஒரு 3 கட்ட போராட்டத்தை நடத்தியிருக்காங்க.
ம்
ஆகவே ஐயா மணியரசன் அவர்களோடு இணைந்து naam tamilar கட்சியினுடைய வீரத்தமிழர் முன்னணி ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை அதை முன்னெடுக்குது. அப்ப அண்ணன் Seeman அவர்கள் அங்க போய் அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, அவர் வந்து கடைசியா சொல்ற ஒரு செய்தி என்னவா இருக்கும் அப்படின்னா, நான் சொல்றேன் இந்த இது வந்து வேண்டாம் அப்படின்னு நான் சொல்றேன், இதை மீறி நீ கட்டுன அப்படின்னு சொன்னா நாளைக்கு naam tamilar கட்சி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துச்சுன்னா நான் அடிச்சு உடைப்பேன் அப்படின்னு தான் சொல்ல வேண்டிய சூழல் ஏற்படும். இது அரசுக்கு ஒரு கடுமையான நெருக்கடியை அது ஏற்படுத்தும்.
ம்
செந்தமிழன் Seeman அவர்கள் பேசி அவர் போராடி அதை நிறுத்தியதா ஆயிடக்கூடாது அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அதனால தான் இன்னைக்கு தமிழ்நாடு முழுதும் naam tamilar கட்சியினுடைய முதன்மை நிர்வாகிகளினுடைய வீடுகளை முற்றுகையிட்டு அவங்க எல்லாரையும் ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. யாரையும் வெளியில வர விடாம பண்ணியிருக்காங்க. அண்ணன் செந்தமிழன் Seeman அவர்கள் வந்தா அவரை கைது செய்யணும்னா ஆயிரக்கணக்கான காவலர்களை வந்து இந்த வழிநடுகளும் வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க. இந்த டோல்கேட்டெல்லாம் நிறுத்தி வச்சிருக்காங்க.
அதுக்கப்புறம் வந்து ஐயா மதிப்புக்குரிய மணியரசன் அவர்களை அவர் வீட்டிலேயே வந்து முடக்கி வச்சிருக்காங்க. சரி, இதெல்லாம் ஏன் செய்யறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, திமுக என்ன நினைக்குதுன்னா, Stalin அவர்களோட திமுகவினுடைய எரா வந்து முடிய போகுது, இதுக்கப்புறமா வந்து Udhayanithi Stalin அவர்கள் வந்து கட்சியை தலைமையேற்று நடத்தி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துங்கிறதுல அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. அதனால முடிஞ்ச அளவுக்கு எதையெல்லாம் சுருட்ட முடியுமோ எல்லாத்தையும் சுருட்டிடணும்னு முடிவு பண்றாங்க. அந்த வகையில தான் வள்ளலாரினுடைய சொத்துக்களை ஒரு அறக்கட்டளையின் கீழே கொண்டு வந்து அதை முடக்கிடணும் அப்படின்னு வந்து அவங்க பார்க்குறாங்க. வள்ளலார் உயிரோட இருக்கிற காலகட்டத்திலேயே 1869லயே ஆடூர் சபாபதி அப்படிங்கிற ஒரு குருக்கள் வள்ளலார்கிட்ட போய் அவருக்கு எதிரவே பூணூலெல்லாம் அறுத்து, எனக்கு சாதி மதம் எதுவுமே கிடையாது, நான் சன்மார்க்கத்தை ஏற்கிறேன் அப்படின்னு சொல்லி வள்ளலார்கிட்ட போய் கொஞ்சம் கொஞ்சமா வேட்டவலம் ஜமீனை கையில போட்டுக்கிட்டு வள்ளலார் இறந்து போனதுக்கே, வள்ளலார் படுகொலை செய்யப்பட்டதுக்கே அந்த குருக்கள் போன்றவர்கள் தான், பிராமின்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லுகிற அளவுக்கு பிராமினிசம் அங்க வந்து ஊடுருவி நிக்குது இன்னைக்கு. அதுக்கு பின்புலமா திராவிட அரசியல் பின்னால வந்து இருக்கு,
அந்த இடத்துல ஆரியமும் திராவிடமும் ஒன்றா ஆயிடுச்சுன்னு சொல்றீங்களா?
ஒன்னா சேர்ந்து நிக்குது. ஆமா, ஒன்னா சேர்ந்து நிக்குது. வேட்டவலம் ஜமீன் இறந்து போன பிறகு அவருடைய தம்பியை கையில போட்டுக்கிட்டு இவங்க ஒரு அறக்கட்டளை ஒண்ணு ஆரம்பிச்சுக்கிட்டு இந்த சபாபதி அவர்களோட அந்த சபாபதி சிவாச்சாரியர் இருக்காருங்க இல்லையா, அவங்க குடும்பம் அதை ஒரு வள்ளலாரினுடைய கொள்கைகளுக்கு எதிரான செயல்பாடுகளை அங்க செஞ்சிட்டு இருக்கு. சாதி மதத்தை வெறுத்து இந்து மதத்தை ஒழிச்சு ஒரு புதிய தத்துவத்தை உருவாக்கின ஒரு ஆன்மீக புரட்சிகர சிந்தனையாளர் வள்ளலார். வள்ளலார் வந்து தமிழ் சமூகத்தின் பெரும் சொத்து. எப்படி தெக்க வந்து ஐயா வைகுண்டர் ஒரு மிகப்பெரிய ஆன்மீக புரட்சியாளரோ, அதுபோல ஐயா வள்ளலார் அவர்கள் ஒரு ஆன்மீக புரட்சியாளர். அவருடைய கருத்து, அவர் கோவில் கட்டவே இல்லை, கோவில் நிறுவவே இல்லை, அவர் ஞான சபை நிறுவினார். உருவ வழிபாடுகளை கடுமையாக எதிர்த்தார். இந்த இன்னைக்கு சபாபதி குருக்களுடைய மகன், அப்புறம் அதுக்கப்புறம் அவருக்கு குழந்தை இல்லைன்னு அவருடைய மருமகன் இன்னைக்கு வந்திருக்காங்கல்ல, இதை ஒழிச்சு கட்டணும். இந்த பரம்பரையா வந்து உக்காந்துக்கிட்டு இப்ப பெஞ்சு தேய்க்கிற வேலையை, சொத்தை அபகரிக்கிற வேலையை ஒழிச்சு கட்டணும்னு தான் அங்க விளக்கை ஏற்றுபவர்களுடைய வயதை 12ஆக வச்சார். 12 வயசுக்குள்ள உள்ளவங்க தான் விளக்கேற்றணும். 12 வயசுக்கு மேலே போச்சுன்னா விளக்கு ஏற்றக்கூடாது. அதே மாதிரி 72 வயதுக்கு அப்புறம் உள்ளவங்க தான் அங்கே விளக்கு ஏற்றணும். ஏன்னா 72 வயசுக்கு அப்புறமா அவன் இல்லாம போயிடுவான். ஆக இப்படியெல்லாம் சிந்திச்சு ஒரு ஒரு வரையறையை முன்வைத்து ஒரு ஞான சபையை கட்டமைத்த ஒருத்தருடைய அந்த இடத்த போய் இன்னைக்கு வந்து சொல்றாங்க, பிராமணர்களும் சைவ வேளாளர்களும் சாப்பிடுவதற்கு, அவர்களுக்கு சமைத்து சாப்பிடுவதற்கு தனியா கட்டணம் கட்டணும், மற்ற சாதிக்காரங்களுக்கு சமைக்கிற சாப்பாட்டை அவங்க சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லுகிற அளவுக்கு துணிச்சலை அவங்க பெற்றிருக்காங்க. அதனால
இப்படி எந்த பாகுபாடு இல்லை, எல்லோரும் ஒன்றுன்றது தான் அவருடைய முனைப்பாக இருந்தது. அங்கே வந்து எங்களுக்கு மட்டும் தனியான ஒரு இது இப்போ தொடங்குறது சரியில்லை.
ஆமா, சரியில்லை. அப்ப நீதிமன்றத்தின் மூலமாக தொடர்ந்த போராட்டங்களின் மூலமாக வள்ளலாரின் மீது பற்று கொண்டவர்கள், அவருடைய கருத்துக்களை ஏற்று தன் வாழ்க்கையை அமைத்து கொண்டவர்கள் தொடர்ச்சியா வந்து சட்ட போராட்டத்தையும் சமூக போராட்டங்களையும் முன்னெடுத்து இதற்கெல்லாம் எதிராக போராடிட்டு இருக்காங்க.
ம்
இப்ப இவங்களை கைக்குள்ள போட்டுக்கிட்டு இவங்களுடைய ஆலோசனைப்படி அந்த வள்ளலாரினுடைய சித்தாந்தத்தையே ஒண்ணுமில்லாம ஆக்கிரணும் அப்படின்னு சொல்லி அங்க கொண்டு வந்து சுப்பிரமணியர் சிலையை வைக்கிறது, அங்கே கொண்டு வந்து இது மாதிரி பல்வேறுபட்ட உருவ வழிபாட்டை மறுத்தவனுடைய இடத்துக்குள்ள கொண்டாந்து பல சிலைகளை வைக்கிறது, சாதிய உணர்வை கொண்டு வந்து ஊட்டுறது, எல்லாரும் வந்து சாப்பிட்டுட்டு போற இடத்த சாதியை பிரிச்சு இது இவங்களுக்கான உணவு இடம், இது இவங்களுக்கான உணவு இடம்னு மாத்துறது என்று இன்றைக்கு அங்க வந்து ஆரியமும் திராவிடமும் கைகோர்த்து கடுமையா கோல வச்சுது. அந்த அந்த தைரியத்துல தான் இன்னைக்கு தமிழகத்தினுடைய ஆளுநராக இருக்கிற RN Ravi போய் சொல்றாரு, வள்ளலார் அவர்கள் இந்து மதத்தினுடைய சூரியன், இந்து மதத்தை உயர்த்தி பிடிச்சவருங்கிறார்.
ம்
இந்து மதத்தினுடைய காவியை வெறுத்து வெள்ளை உடை அணிந்தவர்.
இல்லை, அந்த மார்க்கத்துக்கு எதிராகத்தான் இவர் தனியாக ஒன்று தொடங்கினார், சன்மார்க்க இதுன்னு சொல்லி.
ஆமா, தொடங்கினாரு. ஆமாங்க, ஆமா ஆமா ஆமா.
அப்புறம் எப்படி இந்து திரும்ப அதுக்குள்ளே வர முடியும்?
இந்து மதம் என்னெல்லாம் சொன்னிச்சோ அதுக்கு எதிராக வந்து பாடல்கள் புனைந்தவர். சாதியாவது மதமாவது உங்க சடங்காவது கடுமையா வந்து அவற்றையெல்லாம் எதிர்த்து பாடல்கள் புனைந்து மக்கள் மத்தியில, எளிய மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய ஒரு ஆன்மீக சிந்தனையை தோற்றுவித்த ஒருத்தரை ஒண்ணுமில்லாம அடிச்சு அவருடைய சொத்தை அபகரிக்கணும், அந்த ட்ரஸ்ட் எல்லாம் உடைச்சு இவங்க புதிய ஒரு ட்ரஸ்ட்டை உருவாக்கணும்னு இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற திமுக முயற்சி பண்ணுது. அதற்கான ஒரு அடிப்படையான ஒரு வேலையைத்தான் வள்ளலார் பெருவெளியில மக்கள் வந்து 1 லட்சம் பேர் 2 லட்சம் பேர் கூடுறதை முதல்ல தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான்.
தொடங்குறாங்க.
இப்ப நான் கேட்கிறேன், நீங்க 100 கோடி ரூபாயில வந்து கட்டடத்தை கட்டிட்டீங்க, வருஷத்துக்கு 5 லட்சம் எப்படி தங்க முடியும்?
சாமானியன் நாங்கள் வந்து தங்க முடியுமா முதல்ல? ம்
நான் கேட்கிறேன், சாமானிய இப்ப இன்னைக்கு எப்படி அது இருக்குதோ அதை ஏன் மாற்ற நினைக்கிறீங்க? இப்ப அங்க மீட்டெடுப்பதற்கான வேலை நடந்துட்டு இருக்கு. வள்ளலாரினுடைய சிந்தனைகளை அப்படியே மீட்டெடுத்து அதை உண்மையான வள்ளலாரினுடைய வழிபாட்டு தலமா, அவருடைய ஞான சபையா அதை மாற்றணும் அப்படின்னு எல்லாம் முயற்சி செய்துகிட்டு இருக்கிற போது நீங்க உண்மையா வந்து சொல்லணும்னா அங்கிருந்து பிராமணர்கள் வெளியேற்றப்படணும்.
ஆரியம் ஒட்டுமொத்தமாக அங்கிருந்து வெளியேற்றப்படணும்.
சரி,
அதை வெளியேற்றதுக்கான முயற்சியை மேற்கொள்ளாம அங்க வந்து நீங்க உண்மையான வள்ளலாரினுடைய தத்துவத்தை, வள்ளலாரினுடைய கருத்துக்களை நீங்க நிறுவ முடியாது. அவங்க அதற்கு எதிரான இந்துத்துவத்தை நிறுவுவதற்கு தொடர்ச்சியா வந்து வள்ளலார் இருக்கிற காலகட்டத்திலேயே முயற்சி செய்து அது வள்ளலாரோடு முரண்பாடு ஏற்பட்டு இவனை இந்த ஆள் இருந்தான்னா இந்து மதத்தை அழிச்சிருவான்னு சொல்லி அவனை கொலை செய்து விட்டதாகவே ஒரு கருத்து இன்னைக்கு வரைக்கும் நிலவிட்டு இருக்கு. வள்ளலார் ஜோதியில கலந்துட்டாருன்னா எப்படி கலந்தாரு? அந்த அந்த அவரை உள்ள வச்சு பூட்டி தீ வச்சு கொளுத்துட்டாங்க அப்படின்லாம் வந்து இன்னைக்கு கதைகள் வந்து சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கிற போது நம்ம வந்து இன்னைக்கு இருக்கிற சூழலை பொருத்தி பார்க்கிற போது அங்க இருக்கிற பிராமணியம் அங்க உருவ வழிபாட்டை கொண்டு வருது, சாதிய பாகுபாட்டை வந்து அங்க கொண்டு வருது, வள்ளலாரினுடைய கருத்துக்களை பின்னுக்கு தள்ளி இந்து மத வழிபாட்டை கொண்டு வரீங்க. RN Ravi போன்ற ஒருத்தர் வந்து சொல்றாரு, அவர் இந்து மதத்தின் சூரியன், இந்து மதத்தை வந்து பயங்கரமா தூக்கி பிடிச்ச ஒரு ஆளு அப்படின்னு நீங்க பொது வெளியில பொதுமக்களுக்கு வள்ளலார் குறித்து தெரியாதவர்களுக்கு தவறான வரலாற்றை வந்து நீங்க முன்வைக்கிறீங்க. அப்ப வள்ளலாரினுடைய பக்தர்கள், வள்ளலாரினுடைய கொள்கைகளை ஏற்று நிற்பவர்கள் அதற்கு எதிராக வந்து போராடணும். அண்ணன் செந்தமிழன் Seeman அவர்களை பொறுத்தளவுல அவர் வந்து ஒரு தமிழ் மீட்சி, தமிழ் பேரறிஞர்கள், ஆன்மீக சிந்தனையாளர்களை மீட்டு உருவாக்கம் செய்யணும். தமிழர்களினுடைய அற சிந்தனையை, ஆன்மீக சிந்தனையை மீட்டுருவாக்கம் செய்ய வேண்டும் என்கிற தத்துவத்தில் ஆரம்பிக்கப்பட்டதுதான் வீரத்தமிழர் முன்னணி. அந்த வீரத்தமிழர் முன்னணி வள்ளலாரியினுடைய கொள்கைகளை மீட்க வேண்டும் என்பதற்காக களத்துல வந்து நிக்குது. அதனாலதான்
இல்லை இப்போ அதுதான் கேள்வி என்னன்னா, பிரச்சனை எல்லாமே ஓகே சரி, போராட்டம் நடத்துறதுல என்ன வந்துடுது? இப்போ மற்றவங்களாம் நிறைய போராட்டங்கள் நடத்தியிருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி Seeman அங்கே போராடுறப்போ ஏன் அவ்வளோ பதட்டம் வரணுன்ற கேள்வி இருக்குது.
ஏன்னா Seeman பின்னாடி மக்கள் நிக்கிறாங்கண்ணே. Seeman வந்து நியாயமாக தான் எந்த போராட்டத்தையும் முன்னெடுப்பார் அப்படிங்கிற கருத்து இன்னைக்கு மக்கள் மத்தியில ரொம்ப ஆழமா உருவாக ஆரம்பிச்சிருச்சு. Seeman ஒரு இடத்துல போய் ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறார் என்று சொன்னால் அதுல சுயநலம் என்பது சிறிதும் இருக்காது. அவர் வந்து ஒரு பொது நலத்துக்கு தான் வந்து போராட்டத்தை முன்னெடுப்பாரு. இங்கிருந்து ஒரு 300 கிலோமீட்டர் டிராவல் பண்ணி போய் திருப்பத்தூர்ல போய் சாதி சான்றிதழ் கொடுங்கன்னு சொல்லி ஒரு வாரமா போராடிட்டு இருக்கிற மாணவர்கள் மத்தியில போய் அவர் வந்து அந்த போராட்டத்துல கலந்துகிட்டு அவர்களுக்காக வந்து குரல் கொடுக்கிறாரு அப்படின்னு சொன்னா அரசு வந்து உடனடியா நடவடிக்கை எடுக்குது. உடனடியா ஒரு 150 பிள்ளைகளுக்கு அடுத்த நாளே சாதி சான்றிதழ் கொடுக்குறாங்க, குறவர் சமூகத்து பிள்ளைகளுக்கு. புரியுதுங்களா? ஒரு 40 குடும்பம் எங்களுக்கு பட்டா கொடுக்கலன்னு சொல்லி இங்கிருந்து ஒரு 150 கிலோமீட்டர்ல வந்து அவர்கள் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து தண்ணி கனெக்ஷன்ஸ் இல்லை, கரண்ட் கனெக்ஷன் இல்லை அப்படின்னு சொன்னா இங்கிருந்து பயணப்பட்டு போய் அந்த மக்கள் மத்தியில போராடுகிறார்.
அப்படி ஏழை எளிய மக்களுக்காக தன் குரல் கொடுக்கிற ஒரு ஆளா இன்னைக்கு அவர் வந்து எழுந்து நிற்கிறார். மக்கள் மனதுல
இதை விட இன்னொன்று இப்படி பார்க்கலாங்களா? இப்போ Seeman களத்துக்கு வருகிறாருனாக்கா மொத்த மீடியா கவனமும் அங்கே வரும், இன்னும் பெரிய விஷயமா அது பார்க்கப்படும், மக்கள் மத்தியில் இன்னும் போய் சேர்ந்துடும், இன்னும் போராட்டத்துக்கான ஆதரவு கூடும். அது தொடக்கத்திலே கட் பண்ணணும் அப்படின்றது ஒரு திட்டமும் இருக்கலாம்ல.
இல்லை, இன்னைக்கு நீங்க சாதாரணமா இன்னைக்கு குறைஞ்சபட்சம் வந்து ஒரு 50,000 பேர் வந்து வடலூர்ல திரண்டிருப்பாங்க.
ம் ம்
தமிழ் மக்கள் 50,000க்கும் மேற்பட்டவர்கள் இன்னைக்கு வடலூர்ல இந்த போராட்டத்துல இன்னைக்கு வந்து கலந்துகிட்டு இருந்திருப்பாங்க.
ம்
ஏன்னா naam tamilar கட்சி மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் இன்னைக்கு திரண்டு நிற்பதாக அங்க இருந்துச்சுங்க.
ம் ம்
இது வந்து உளவுத்துறையின் மூலமா வந்து இதை வந்து அறிஞ்ச தமிழ்நாடு அரசு காவல்துறையினுடைய முழு ஃபோர்ஸையும் இதுக்கு வந்து செலுத்தி அவரை வந்து தடுத்து நிறுத்தியிருக்காங்க.
ம் ம்
அந்த போராட்டத்தை தடுத்து நிறுத்தியிருக்காங்க.
Seeman பேசப்படக்கூடாது அப்படின்றதுக்கான ஒரு திட்டம்.
அதனால என்ன செஞ்சிருக்காங்கன்னா, ஒட்டுமொத்த ஊடக கவனத்தையும் திருப்புறதற்கான ஒரு முக்கியமான வேலையை தமிழ்நாடு ஆமா அரசு செஞ்சிருக்கு.
ம் அது வர நான் அந்த விஷயத்துக்கு பிறகு வரேன். ம்
அதை நீங்க அதோட பொருத்தி தான் பார்க்கணும்.
ம்
இன்னைக்கு இது முழுதும் இது குறித்த பேச்சா போயிடக்கூடாது.
சரி, நம்ம முதல்ல இந்த விஷயத்தை முடிச்சுட்டு அடுத்தது அதை போவோம்.
ம் ம்
அந்த திட்டத்தோடு அதுவும் பிணைஞ்சு வருதுன்ற மாதிரி தான் நமக்கு தகவல்.
ஆமா ஆமா
இப்போ இறுதியாக வந்து என்னென்னா, தடையை மீறி நீதிமன்ற உத்தரவு பெற்று திரும்பவும் ஒரு போராட்டம் அங்கே நடத்தப்படுவதாக naam tamilar கட்சி அறிவிச்சிருக்கு.
ஆமா ஆமா
கரெக்டுங்களா? இப்போ அந்த போராட்டத்தில் மக்களுடைய செல்வாக்கு வரும். அப்போ திரும்ப விஷயம் வெளியே போய் தான் ஆகும், தடுக்கவே முடியாது.
ஆமா ஆமா ஆமா.
கரெக்டுங்களா? இப்போ இறுதியாக வந்து naam tamilar கட்சி என்ன முடிவில் இருக்குது?
இல்ல, உறுதியா சட்டப்படி அதற்கான அனுமதியை நீதிமன்றத்தில் பெற்று அந்த போராட்டத்தை உறுதியாக முன்னெடுப்போம். அந்த வள்ளலாரினுடைய பெருவழியை நாங்கள் மீட்டெடுப்போம் அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியா இருக்கிறோம். அதுல அண்ணன் செந்தமிழன் Seeman அவர்கள் ரொம்ப உறுதியா இருக்காங்க. உறுதியா அந்த போராட்டம் முன்னெடுக்கப்படும். தமிழக அரசுக்கு ஒரு அந்த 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 பெருவழியினுடைய முக்கியத்துவத்தை நிச்சயமாக அந்த போராட்டத்தின் மூலமாக உணர்த்தி அங்க அந்த கட்டப்படுகிற அந்த கட்டடங்க வேலைகளை எல்லாம் தடுத்து நிறுத்துவோங்கிற நம்பிக்கை naam tamilar கட்சிக்கு இருக்குன்னு.
இருக்கு. சரி, இப்போ இதோட சேர்ந்த ஒரு விஷயம் நீங்கள் சொல்கிறப்ப இதை வந்து மட்டுப்படுத்துவதற்காக வேண்டி தான் இன்றைக்கி இன்னொரு சம்பவம் நடந்தது. அதாவது நீங்கள் சொல்ல வரீங்க சவுக்கு சங்கர் கைது, அது இது இந்த பிரச்சனைக்கு இது மடமாத்துன்னு நினைக்கிறீங்களா?
ஆமா, இல்ல அப்படி கிடையாது.
ம் அது அவ்வளோ பெரிய விஷயம்னு நினைக்கிறீங்களா கைது?
இன்னைக்கு இல்ல அப்படி கிடையாதுண்ணே.
ம்
ஊடகவியலாளர் சவுக்கு சங்கர் இன்னைக்கு தமிழ் சமூகத்துல அவர் வந்து தொடர்ச்சியா தன்னுடைய கருத்துக்களை முன் வச்சிட்டு இருக்கிற ஒரு அறியப்பட்ட ஒரு ஆளா இருக்காரு.
ம் அறியப்பட்டவராக இருக்கிறது. சரி. ம்
இப்ப Seeman அண்ணன் வீட்டுல தடுத்து நிறுத்தப்படுறாரு, மணியரசன் ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காரு, வீட்டு காவலில் வைக்கப்பட்டிருக்கிறாரு.
ம்
தமிழ்நாடு முழுசும் naam tamilar கட்சியின் தம்பிகள் எல்லாரும் வந்து ஹவுஸ் அரெஸ்ட் வீட்டிலேயே வந்து தடுத்து வைக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற செய்தியை தாண்டி இன்னைக்கு ஊடகங்கள் எல்லாமும் வந்து சவுக்கு சங்கர் கைது, அதிகாலை 3 மணிக்கு கைது, அவர் தேனியில் கைது செய்யப்பட்டு போயிட்டு இருக்கும்போது அவருடைய வாகனம் விபத்துக்கு உள்ளானது, சவுக்கு சங்கரை கொலை செய்வதற்கு முயற்சியா, சவுக்கு சங்கருக்கு மருத்துவமனையில் பெரும் காயமா, இப்படின்னு ஊடகங்கள் எல்லாம் அதை தான் திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருக்கு.
ஊடகங்கள் பேசுகிற சமூக வலைத்தளங்கள், நீங்கள் ஊடகங்கள் சமூக வலைத்தளங்களை பிரித்து பார்க்கணும்.
ஆமா
ஆமாம், சமூக வலைத்தளங்கள் பேசுறது ஊடகங்கள் எடுத்துகிட்டு பெருசாக பேசாது.
ஆமா, இப்போ பேசிட்டு இருக்கு.
ம்
அப்போ நாம வந்து அதனாலதான் நான் சொல்றேன், என்ன சொல்றேன்னா, இன்னைக்கு முழுதும் பேசு பொருளா ஆயிருக்கணும். எது ஆயிருக்கணும்னா,
ம் ம்
naam tamilar கட்சியினுடைய போராட்டத்தை இந்த திராவிட மாடல் அரசு தடுத்து நிறுத்தி இருக்கிறது.
ம்.
தமிழ் இனத்தினுடைய ஒரு மிகப்பெரிய அடையாளமாக இருக்கிற வள்ளலாரினுடைய சொத்துக்களை அபகரிப்பதற்கு எதிராக போராட்டத்தை முன்னெடுத்த naam tamilar கட்சியை வந்து தடுத்து நிறுத்தியிருக்காங்க. ஐயா மணியரசனை வீட்டுல கைது பண்ணி வச்சிருக்காங்க அப்படிங்கிற செய்தியை இவங்க முன்னெடுத்து அதைத்தான் பேசு பொருளா மாத்தி இருக்கணும். ஆனா அதுக்கு தாண்டி சவுக்கு சங்கர் ஏன் கைது செய்யப்பட்டிருக்காரு?
சார், இந்த கைது வந்து சரியானதா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது இல்லை, கண்டிக்கக்கூடியதா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது.
இல்ல, சவுக்கு சங்கர் அண்ணா ஒரு ஊடகவியலாளர் கைது செய்யப்பட்டாரு அப்படின்னு சொன்னா அது அண்ணன் செந்தமிழன் சீமானுக்கு எதிராக மிக மோசமான விமர்சனங்களை முன்வைத்திருந்தாலும், தரக்குறைவாக தனி மனித தாக்குதலை நடத்தி இருந்தாலும், அந்த கருத்து சுதந்திரத்திற்கு எதிரான கைதாக அந்த கைது இருந்தால், ஜனநாயக விரோதமான கைதாக அந்த கைது இருந்தால், அண்ணன் செந்தமிழன் Seeman அவர்கள் தான் முதல்ல அதை வந்து குரல் கொடுப்பார்.
ம்.
தன்னை திட்டுனா, தன்னை கேவலமா விமர்சிச்சான் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்து அந்த பக்கம் வச்சுட்டு, இந்த கருத்து சுதந்திரத்துக்கு எதிராக கைது செய்யப்பட்டிருக்காங்கிறத மட்டுமே முன்னெடுத்துக்கிட்டு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய ஒரு தூய்மையான தலைவர் தான் அண்ணன் செந்தமிழன் Seeman. காழ்ப்புணர்வெல்லாம் அதுல பார்க்க மாட்டாரு. இந்த நேரத்துல இவனை நடந்திருக்கு.
இல்லை, ஏற்கனவே அந்த மாதிரி அவர் கண்டிச்சிருக்கிறார்.
இதே மாரிதாஸ் அண்ணனை கடுமையா விமர்சித்து அவர் கைது செய்யப்பட்ட போது அண்ணன் அவருக்காக குரல் கொடுத்தார். இதே சவுக்கு சங்கர் மிக ஏளனமா அண்ணன் செந்தமிழன் சீமானை கடுமையா விமர்சித்த போதும் அவர் கைது செய்யப்பட்ட போது முழு ஆதரவை அவருக்கு கொடுத்து அவரை வெளியில கொண்டுகிட்டு வர வரைக்கும் naam tamilar கட்சிகள் சிறைக்கு சென்று பார்த்து அவரை வந்து கோர்ட்டுக்கு கொண்டு வரும்போது நூற்றுக்கணக்கான தம்பிகள் திரண்டு நின்று அவருக்கு ஒரு பாதுகாப்பு அளித்து அப்படிங்கிற அளவுக்கு ஆதரவு வந்து கொடுத்தாங்க. ஆனால் இந்த கைது இருக்கு பாருங்க, இந்த கைதுக்கு naam tamilar கட்சி அனுதாபப்படுகிறது. naam tamilar கட்சி இந்த கைதை முழுதும் ஆதரிக்க முடியாத சூழல்ல தான் இருக்குங்கிறது எனது தனிப்பட்ட கருத்து. கட்சி என்ன நிலைப்பாட்டை எடுக்குதுங்கிறது எனக்கு தெரியாது. அண்ணன் செந்தமிழன் Seeman அவர்களுடைய நிலைப்பாடு என்னங்கிறது எனக்கு தெரியாது. இப்ப நான் ராவணா ஊடகத்துக்கு அண்ணன் அழைச்ச உடனே நான் வந்திருக்கிறேன். என்னுடைய நிலைப்பாடு என்ன, தனிப்பட்ட மு களஞ்சியத்தின் நிலைப்பாடு என்னன்னா, சவுக்கு சங்கர் அவர்கள் ஏடிஜிபி அருண் அவர்களை விமர்சிக்க வேண்டும். ஏடிஜிபி அருண் அவர்கள் ஊழல் செய்கிறார், அவரை வந்து தவறான ஒரு அதிகாரியை இங்க போட்டு வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்க சொல்லணுங்கிறதுக்கு நீங்க பயன்படுத்தின வார்த்தை பிரயோகம் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து கடுமையா வந்து கண்டிக்கத்தக்கது.
ம்.
இங்க இருக்கக்கூடிய பெண் காவலர்களை கொச்சைப்படுத்துகிற அளவுக்கு அவதூறா நீங்க ஒரு கருத்தை பேசியிருக்கீங்க இல்லையா, அது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதது. புரியுதுங்களா? கருத்து சுதந்திரம் இருக்குங்கிறதுக்காக, ஊடகம் உங்க கையில இருக்குங்கிறதுக்காக நீங்க எல்லாத்தையும் வந்து பேசிட முடியாது. உங்களுக்கு ஏடிஜிபி அருண் அவர்கள் வந்து தவறு செஞ்சிருக்காரு அப்படின்னா அந்த தவறு நீங்க
இல்லை, பொதுவாகவே காவல்துறைக்குள்ள ரெண்டு அதிகாரம் மட்டும் இருக்கும்.
ஆமா
இப்போ அதிகாரத்தில் இருக்கிற அருண் உள்ளிட்ட டிஜிபி உள்ளிட்ட எங்கள் கமிஷனர் ரத்தோருக்கு உள்ளிட்ட ஆப்போசிட் கோஷ்டி ஒன்று இருக்கும்.
ஆமா
அவங்க உங்கள் பேரில் ஒரு கார்னர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, நமக்கு அந்த இடம் வரணும் அப்படின்றதுக்கு.
ம் ம்
அப்படி நடக்கிற அந்த போட்டி, அது அந்த போட்டிக்குள்ளாக கிடைக்கிற தகவலை வச்சு இவர் பேசிட்டு இருக்கிறது சரியானது அல்ல.
ஆமா. இல்ல நீங்க அவர் இல்லைங்கண்ணா, அவரை நீங்க பேசுங்க, அவரை நீங்க பேசுங்க, பண்ணுங்க.
அதான் விமர்சனம் பண்ணணும். பெண் காவலர்களை வந்து சம்மந்தப்பட்டு
ஆனா அதுக்கு வந்து பெண் காவலர்களை எப்படி நீங்க வந்து அதுக்கு நீங்க வந்து கொச்சையா அவர்கள் மீது எப்படி நீங்க அவதூறா பேசலாம்? ஐயா எஸ்.வி. சேகர், பத்திரிகை துறையில் வேலை செய்யக்கூடிய பெண்கள் அந்த இதே குற்றச்சாட்டு அதான் விளக்கமா சொல்லிடுறேன்னே.
சேம் இதே குற்றச்சாட்டு தான். ம் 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 ம்
ஆமா, பத்திரிகை ஆசிரியர்களை அல்லது பத்திரிகை நிறுவனத்தோடு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு போனாதான் பத்திரிகை துறையில பெருசா வர முடியும் அப்படின்னு ஒரு மிக கேவலமான விமர்சனத்தை முள் வச்ச போது ஒட்டுமொத்த ஊடகவியலாளர்களும் சேர்ந்து எஸ்.வி. சேகர் வீட்டில் போய் கல்லால் அடிச்சாங்க. வழக்கு தொடுத்து நீதிமன்றம் அவருக்கு பிடி ஆணை பிறப்பித்து அவர் ஓடி ஒளிஞ்சு அதன் பிறகு அவர் வந்து முன்ஜாமீன் வாங்கி கோர்ட்ல ஆஜராகி மன்னிப்பு கேட்டு அப்படிங்கிற அளவுக்கு வளர்ந்துட்டு போச்சு இல்ல. அதே குற்றச்சாட்டை தான் இன்னைக்கு வந்து சவுக்கு சங்கர் செஞ்சிருக்காரு.
என்ன ஒன்று, இங்கே பத்திரிகையாளருக்கு அந்த சுதந்திரம் பெண் காவலர்களுக்கு இல்லை. இருந்திருந்தால் அவங்க எல்லாம் ஒன்றா சேர்ந்து நீங்கள் சொன்ன மாதிரி செய்திருக்க வாய்ப்பு இருக்குது.
நிச்சயமா நிச்சயமா இப்ப மட்டும் நாங்க
பெண்கள் வந்து யூனிஃபார்ம் சர்வீஸில் இருக்காங்க, போராட முடியாது, கண்டனம் தெரிவிக்க முடியாது, ஆர்ப்பாட்டம் பண்ண முடியாது என்றதால சகிச்சுக்கிட்டு விட்டுறாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஆமா, அதனால நம்ம வந்து ரெண்டாவது நம்ம பிரிச்சு பார்க்க வேண்டியிருக்கு. ஒரு இடத்துல திமுக அரசு செய்த அயோக்கியத்தனத்தை நாம் கடுமையாக கண்டிக்க வேண்டிய சூழ்நிலையில நம்ம இருக்கோம். அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சவுக்கு சங்கர் திமுகவை தொடர்ந்து விமர்சிக்கிறார். திமுக சாராயத்துல வந்து சயனைடு கலந்துருக்கு, அப்புறம் வந்து அம்மா மு.க. Stalin அவர்களுடைய மனைவி நடத்துகிற ஸ்பிரிங் வாட்டர்ஸ் நிறுவனத்தினுடைய அந்த வாட்டர்ஸ் தான் தமிழ்நாடு முழுவதும் எல்லா துறைகள்லையும் வந்து அரசு துறைகள் எல்லாம் வழங்கப்படுது. அவருடைய மருமகன் இந்த போதைப் பொருள் கடத்துகிற போதை மன்னன் ஜாஃபர் சாதிக் அவர்களுடைய பணத்துல அவருடைய ஏற்பாட்டில் தான் இதுக்கு இங்கிலாந்துக்கு பயணம் போயிட்டு வர்றாரு அப்படிங்கிறதும் ஜி ஸ்கொயர் குறித்த விமர்சனங்கள், இப்படி தொடர்ச்சியா Udhayanithi Stalin நடத்துகிற கார் பந்தயம், இப்படி பல விஷயங்களை அவர் தொடர்ச்சியா விமர்சிச்சுக்கிட்டே வந்து வர்றார்.
ம் ம்
புரியுதுங்களா?
அது அது தவறுன்னு யாரும் சொல்லலை.
இல்லைங்கன்னா விமர்சிச்சுக்கிட்டே வர்றார். அப்ப திமுக என்ன நினைக்குதுன்னா, இவனுக்கு ஏதேனும் ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி இவனை ஒட்டு மொத்தமா முடக்கணும் அப்படின்னு இவங்க வந்து நினைக்கிறாங்க. அதுல ஒண்ணு மிக முக்கியமான குற்றச்சாட்டு என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு தமிழ்நாடு அரசை நடத்துவது தமிழ்நாடு காவல்துறை உயர் அதிகாரிகள்ங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சு அது குறித்து ஆதாரமா பேசுறாரு. மு.க. Stalin அவர்களுக்கு ஒன்னும் தெரியல, அவரை ஒரு டம்மியா வச்சுக்கிட்டு காவல்துறை அதிகாரிகள் தான் அவர் ஆட்சியவே நடத்துறாங்கிற அளவுக்கான குற்றச்சாட்டெல்லாம் முன் வைக்கிறார். அதனால அவங்க என்ன செய்யறாங்கன்னா, இப்ப சவுக்கு சங்கரை கைது செஞ்சிருக்காங்கல்ல, அதை நம்ம கண்டிக்கல. சவுக்கு சங்கர் பேசுனது தப்புன்னு நம்ம சொல்றோம். ஆனா காவல்துறை ஒரு வேலையை செய்யுது, தமிழக அரசு ஒரு மோசமான வேலையை செய்யுது. அது என்னன்னா, சவுக்கு சங்கர் அலுவலகத்துல வேலை செய்யறாங்க பாத்தீங்களா, அவங்க மேல எல்லாம் பொய் வழக்கு போட்டு அந்த அலுவலகத்தையே மூடணும், அந்த அலுவலகத்தையே ஒண்ணுமில்லாம பண்ணணும்னு முயற்சி செய்யறாங்க.
ம் ம்
அதை நம்ம வன்மையா கண்டிக்கிறோம். தம்பி லியோ சவுக்கு மீடியாவில் வேலை செய்யறான். அவன் ஒரு பொண்ணை லவ் பண்றான். அந்த லவ் பண்ற பொண்ணுக்கும் அவனுக்கும் சும்மா சாதாரண மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். அதனால அந்த பொண்ணை போய் போலீஸ் கையில் எடுத்து, உளவுத்துறை கையில் எடுத்து, அந்த பொண்ணு வீட்டில் உட்காந்து பேசி அந்த பொண்ணை லியோவுக்கு எதிராக ஒரு குற்றச்சாட்டு, ஒரு வழக்கு பதிவு பண்ண சொல்லி அதுக்கு ஒரு சம்மனை போட்டு எடுத்துக்கிட்டு இங்க மெட்ராஸ்ல இருக்கிற லியோவை இங்கே வந்து கைது செய்யாம திருவண்ணாமலையில இருக்கிற அவன் ஊருக்கு போய் அங்க ஒரு பெரிய கலவரத்தை உருவாக்கி அவங்க அப்பா அம்மாவெல்லாம் வீட்டுல போய் போலீஸ் பார்த்து உங்க பையனை உடனே வர சொல்லுங்கன்னு சொல்லி இங்க இருந்து போய் அவன் மேல ஒரு வழக்கை போடுறது. அதே மாதிரி இந்த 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 இது இருக்குல்லண்ணே, அதாவது வழக்கறிஞர் படிக்கிறான்ல பையன் கார்த்திக் கோவிந்தராஜ், அந்த பையன் 4ஆம் ஆண்டு வழக்கறிஞருக்கு படிச்சுக்கிட்டு இருக்கிறான். அந்த பையன் தான் வந்து அந்த கல்லூரியில கோல்டு மெடலிஸ்ட் அவன். அந்த பையன் சவுக்கு மீடியாவில் வேலை செய்யறான். அவன் உனக்கு நான் வேலை வாங்கி தரேன்னு சொல்லி ஒருத்தர் செக்ரட்டரியேட்ல 3 லட்ச ரூபா பணம் கேட்டதாகவும் 1 லட்ச ரூபா கேட்டு அவனை மிரட்டியதாகவும் ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சு அவனை வந்து இந்த சவுக்கு மீடியாவிலேயே வச்சு கைது செய்யறாங்க. கைது செஞ்சு போலீஸ் ஒரு பெரும் படை வந்து கைது செய்து அவனை கூட்டிக்கிட்டு புதுக்கோட்டை மாவட்டத்தில் அறந்தாங்கில அவன் ஊருக்கு போறாங்க. போய் அவனை கைது செய்யறாங்க. அந்த பையன் இப்ப என்ன சொல்லியிருக்கிறான், என் மேல நான் 3 லட்ச ரூபா கேட்டேன்னு ஒருத்தர் குற்றச்சாட்டு சொல்லியிருக்காருல, கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காருலங்க, அவரை யாருன்னே எனக்கு தெரியாதுங்க அப்படின்னு சொல்லியிருக்கான். இப்போ நீதிபதி விசாரிக்கிறாரு, அவனோட பின்புலத்தை விசாரிச்சா அவன் ஒரு வழக்கறிஞருக்கு படிக்கிற ஒரு பையன், அவன் கோல்டு மெடலிஸ்ட். அவன் என்ன கேட்டு ஜாமீன் கேட்கிறான்னா, எனக்கு பரீட்சை வருதுங்க, நான் எக்ஸாம் எழுதணும்னு ஜாமீன் கேட்கிறான். அவன் நீதிபதி நீங்க உட்கார்ந்துருக்கிறது மாதிரி கையை கட்டிட்டு உட்காந்துடுறாரு. அட பாவிகளா அப்படின்னு. நான் அப்படிலாம் யாரையும் கேட்கவே இல்லையா, என் மேல குற்றச்சாட்டு சொல்லியிருக்கிற ஆளை நான் பார்த்ததே இல்லைங்கய்யா, என் மேல அவதூறா சொல்றாங்கய்யான்னு சொன்னதும் அவர் அந்த நீதிபதி அவருடைய ஜாமீன்ல அந்த பையனை எக்ஸாம் எழுதுறதுக்கு விட்டுருக்காங்க. அப்ப இதெல்லாம் வந்து போலீஸ் செய்கிற ஒரு ரொம்ப மோசமான ஒரு செயல்பாடு, இந்த திராவிட அரசு செய்கிற ஒரு அசிங்கமான ஒரு செயல்பாடு. சவுக்கு சங்கர் தப்பா முடிவு பண்ணாரு, தப்பா பேசினாருன்னா அவரை கைது பண்ணி நீங்க உள்ள வைங்க, அவர் மேல சட்டப்படியான நடவடிக்கை எடுங்க, 5 பிரிவுல போடுங்க, 10 பிரிவுல போடுங்க, அது பிரச்சனை கிடையாது. அதுக்காக அவரோட மீடியாவை ஒட்டு மொத்தத்தையும் முடக்கிடணும், அதை செயல்பட விடக்கூடாதுன்னு சொல்லி அதுல வேலை செய்யறவனெல்லாம் நீங்க கைது செய்றீங்கல்ல, அதை நாம வன்மையா கண்டிக்கிறோம்னே.
நல்லது. நிறைய தகவல்களை வந்து இன்னைக்கு சொல்லியிருக்கீங்க. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
ஆமா, மிக்க மகிழ்ச்சி அண்ணா, நன்றி அண்ணா, வணக்கம் அண்ணா.
நன்றி.